நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவை போலாக்குவேன்? உன்னை எப்படி செபோயீமை போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. இன்று அநேகர் சாவி கொடுத்தால் மட்டும் ஆடும் பொம்மையைப் போல யாராவது சொன்னால் மட்டுமே செயல்படும் பொம்மை விசுவாசிகளாக உள்ளனர். ஜெபிக்க வைத்தால் அவர்கள் ஜெபிப்பார்கள். ஒருவர் முன்பாக நின்று பாடல் பாடி ஆராதிக்க வைத்தால் மட்டுமே இவர்கள் ஆராதிப்பார்கள். ஊழியர்கள் அபிஷேகத்தை உணர வைத்தால் மட்டுமே இவர்களால் அபிஷேகத்தை உணர முடியும். சபை கூடுகை முடிந்தவுடன் இவர்கள் பக்தி பரவசமும் முடிந்துவிடும். இவர்கள் இயேசுவை தெய்வமாக விசுவாசித்து வணங்கினாலும் அவருடன் தனிப்பட்ட விதத்தில் எந்த தொடர்பும் கொண்டிராத நிலையே இந்த அவலத்திற்கு காரணம். உலக மக்களெல்லாம் கடவுளை தேடி தங்களை வருத்தி வேதனைப்படுத்தி எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கையில் நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன் என்று மனிதர்களை தேடி வந்த உண்மை தெய்வமாகிய கிறிஸ்து இயேசுவுக்கும் உங்களுக்கும் இடையே மத்தியஸ்தர் யாரும் வேண்டியதில்லை. மற்றவர்களோடு சேர்ந்து செபிப்பதும் ஆராதிப்பதும் பாக்கியமே. ஆயினும் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தையும் ஆராதனையையும் சுகந்த தூபமாய் ஏற்றுக்கொள்ள தேவன் விரும்புகிறார்.